இப்போ நான் வந்து ஆர்சி ஆர்சி பேக்ரவுண்டாக இருந்தவன். ஒரு மனைவி ஒரு மனைவி தான் திருமணம் பண்ணேன். அது நான் இருக்கக்கூடிய மனைவி தான். அப்போ இந்த மனைவியை திருமணம் பண்ணி ஒரு ஆறு மாசத்துல ஒரு மனக்கோட்டை வந்தது. என்னன்னா, வெளிநாட்டுக்கு போனால் அங்கே இருக்க அந்த ராஜாவுக்கு அரண்மனைக்குள்ளே போய் ஏறிடலாம் போல இருக்கு அப்படின்னு கொண்டு ரெண்டு பேரும் ரெண்டு ஆசை காட்டினாங்க. ஆமாம், என்ன ஆசை அப்படின்னா, நீ தான் அங்கே வந்து ஒரு கம்பெனிக்கு பேரையும் சொல்லி நீ தான் அங்கே வந்து மேனேஜர் அப்படின்னாங்க. அப்போ நான் ஏற்கனவே ஊரில் ட்ரெஸ்யூரர், கேஷியர். அப்போ அப்படி இருக்கும்போது திடீர்னு அதையும் வேற ராஜினாமா பண்ணேன். அப்போ அதையும் ராஜினாமா பண்ணிட்டு அப்போ கிளம்புனேன். அப்போ கிளம்புனேன்னா கிளம்புன பிறகுதான் தெரிஞ்சது நாம போகிறது பண்ணி கூடு. நீ சில மனுஷனுடைய கணக்கு கூட்டல்கள் என்ன செய்திரும், தப்பி போயிடும். நானும் ஃப்ளைட்டில் ஏற இருந்துட்டு நினைச்சேன், வரும்போது அந்த ஃப்ளைட்டுக்கு ஓனரே நான் தான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அங்கே பஹ்ரைன் ராஜாவுக்கு வச்செல்லாம் கனவு கண்டேன். அப்போ பாருங்க, பஹ்ரைனில் போய் இறங்கியாச்சு. இறங்கின உடனே முத முதல்ல கையாள் கொண்டு விட்டாங்க. என்ன வேலை? ஆமாம், கையாள் வேலை. கையாள் வேலைன்னா தெரியுமா? சித்தாள் எங்கள் ஊரில். ஆமாம், அப்படி சொல்லுவாங்க. சாந்து குழச்சி கொடுக்கணும். அப்போ ஐயா அந்த வேலை எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் இல்லை இதுதான் உனக்கு வேலைன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் என்னென்னையாவது கஷ்டப்பட்டு ஒரு வந்த காசுக்காவது எதையாவது பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனால் அடுத்தது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னாக்கி சம்பளம். ஆமாம், ஆறு மாதம் என்ன செய்யலை, ஒற்றை காசு சம்பளம்னு தெரியல. அவருக்கு பார்த்த உடனே மனசிலாகி போச்சு, இவன் பைசா கையில் கொடுத்தோன்னா என்னடியாவது ஏறி ஓடிடுவான் அப்படிங்கிறதுனால இவன் காசும் தரல. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆறு மாதம் ஆனோடனே மதுவா என்னமோ சாடி ஓடிடலாம் அப்படின்ட்டு திட்டம் போட்டு இருக்கும்போது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் நம்மளை விட்ட வில்லன். எங்கள் மலையாளிகள்ங்கிறவங்க நம்மள மாதிரி இல்லை, பெரிய வில்லர்கள். அப்போ பாருங்க, அந்த வில்லை என்ன செய்தா அப்படின்னா கொண்டு போய் ஒரு பன்னிக்கூட்டுக்கு கெட்டகுமாரன் அணைச்சது மாதிரி என்னையும் கொண்டு ஒரு பன்னிக்கூட்டுக்கு அடைச்சாங்க. பன்னிக்கூட்டுல பன்னி இல்லை, அங்கே என்னது இருந்தது அப்படின்னு சொன்னா ஒட்டகம், ஒரு இருபத்தஞ்சு ஒட்டகம், ஒரு பதினஞ்சு குதிரை, ஆமாம், ஒரு நாலஞ்சு நாய். நாய்னா எனக்கு வளர்த்தியில் இருக்கும், வெளியே போனால் கடிச்சு கழுத்துல கடிச்சிடும், அப்படிப்பட்ட நாய், கொஞ்சம் கோழிகள், இப்படிப்பட்ட எல்லாம் இருக்கு. எல்லாம் ஒவ்வொரு அறையில கிடக்கு. நடுவில் என்னையும் மார்த்தாண்டம் பக்கத்தில் எங்கள் ஊரில் ஒரு பையன் இருந்தான், அவனையும் கூட ரெண்டு பேரும் தான் கூடுதல் வா பேசுறது, ரெண்டு பேரையும் கொண்டு உள்ள வச்சாங்க. பாருங்க, ஒரு கொ அந்த கொசு கடியும் சூடும், அங்கே சாப்பாடு மட்டும் ஏதோ தந்துருவாங்க, அவன் கொண்டு கொண்டு தருவாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன கொண்டு போனவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், ஒன்றுல இங்கே வரலன்னா நீங்கள் வாங்கன்னா வாங்க, இல்லைன்னா நான் தப்பி போயினா எங்கே போறேன்னு எனக்கு உயிருக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, நீ சாடி எப்படியாவது என்ன செய்திருங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து ஒரு பெரிய காடு அது, அந்த காடுனா வனாந்தரம், அப்படி பார்த்தா தெரியும். இங்கே இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நீளம் ஒரே நீளத்தில் தெரியும், எங்கே போகிறோன்னே தெரியாது. அப்படியே ரெண்டு பேரும் நடந்து வந்தோம். எப்படியோ ஒரு கார் வந்தது, அந்த காரில் ஏறி நாங்கள் ஒரு சென்டர் இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ வந்த இடத்து இவங்களுக்கு ஒரு யார்கிட்ட நம்ம ஃபோன் நம்பரை வாங்கி என்னை கொண்டு போன ஆட்களெல்லாம் அங்கே இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டபோது அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு நான் சொன்னேன், எனக்கு ஏதாவது செலவாக்கி எடுத்து என்ன ஏற்றி வீட்டுக்கு விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவனுங்க சொன்னாங்க, அப்படி இல்லை, வீட்டுக்கு இப்போ என்ன செய்ய முடியாது, போக முடியாது, ஒரு காரியம் செய்வோம், நீ ஒரு கேஸ் என்ன செய்யணும், அந்த அரபிக்க மேலே உனக்கு ஓனருக்கு மேலே ஒரு சின்ன கேஸ் மட்டும் நீ ஃபைல் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் உனக்கு விருப்பத்துக்கு இங்கே நின்று என்ன செய்யலாம், என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம், உனக்கு நெ நினைச்ச நேரம் ஊருக்கு போயிடலாம் இப்படின்னாங்க. நான் நினைச்சேன், அப்போ கேஸ் போட்டால் உடனடியாக ஊருக்கு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கொண்டு ஒரு கேஸை என்ன செய்துட்டேன், போட்டுட்டேன். அங்கே போட்ட பிறகுதான் தெரிஞ்சது அவன் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, அந்த மிலிட்ரியிலே ஒரு பெரிய சேனாதிபதி. அங்கே இருந்த மிலிட்ரிக்கே அவர் தான் லீடராக இருந்திருக்காரு. நம்முடைய நாம யாரை கேஸ் போட்டோமோ அந்த ஆள் பாருங்க கோர்ட்டுக்கு வந்தார். கோர்ட்டுக்கு வரும்போதே அவருக்கு பின்னால இந்த பக்கம் ஆள் அந்த பக்கம் ஆள். அப்படி வந்தவர் சொன்னார், நீ கோர்ட்டுக்குள்ள நிக்கிறதுனால இப்போ உயிரோட போறா, வெளியே வச்சு எங்கேயாவது பார்த்தோன்னா ஒன்னு வெட்டியே கொண்டு போடுவேன் அப்படின்னாரு. அப்போ எனக்கு வேதனைன்னு சொன்னா தாங்க முடியாது. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு இடத்துலயா நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அப்ப ஆனால் கேஸ் போட உதவியா இருந்தது ஒரு ஒருவர், ஒரு தஞ்சாவூர்காரர். அப்போ அவர் தான் கேஸ் போட உதவியா இருந்தார். யார் கேஸ் நடத்தினது யாருன்னா லம்யா அல் ஷேக்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் வக்கீல், அட்வொகேட் பெண். அவங்க ஆண்கள்கிட்ட கொடுத்தா தாறுமாறு ஆக்கியிருப்பாங்க. அப்போ இந்த சூழ்நிலை கடந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் நான் ஒழிச்சு தான் இருந்தேன். வெளிச்சு வெளிச்சு அங்கங்கே ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் போய் போயிருப்பேன். ஒரு பட்டணத்தில் இருப்பேன், அடுத்து திடீர்னு வேற பட்டணம், இப்படி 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 மாறி மாறி போயிட்டு இருந்தேன். அவன் கண்ணில் பட்டோம்னா கொன்னே போட்டுருவான். அப்போ கடைசியில் அங்கே என்ன ஆனதுன்னு சொன்னால், கேஸு அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு மாதம் கழிஞ்ச உடனே எனக்கு பையனும் பிறந்தாச்சு. மூத்தவன் மூத்தவனை நான் பார்க்கல. அல்லேலூயா. இப்போ மூத்த பிள்ளை பிள்ளை பிறந்த பிறகு பிள்ளைய பார்க்காத வருத்தம் வெளிநாட்டில் இருக்க அப்பாங்களுக்கு தான் தெரியும். ஆமென். அப்போ இந்த நேரத்தில் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசையிலேயே இருக்கும்போதே கிட்னியில் கல், ஸ்டோன் ஸ்டோன் கிட்னி ஸ்டோன் வந்திருக்கவங்க யாருக்காவது தெரியும் அது வலின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. அல்லேலூயா. இருக்க முடியாது, நிற்க முடியாது. ஆமாம், பிளட்டு வரும். அப்போ பாருங்க, அந்த நேரத்தில் போய் ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க முதல்ல வலிக்குள்ள இன்ஜெக்ஷன் போடுவாங்க. டாக்டர்மாருக்கு தான் தெரியும் என்ன இன்ஜெக்ஷன் போடுவாங்கன்னு. அதெல்லாம் போட்டாங்க. அன்னைக்கு என்ன செய்யும், க்யூர் ஆயிரும். அடுத்த நாள் திரும்பவும் வலி வரும். அப்போ என்ன செய்யலாம்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னா அரபிக்க கையெழுத்து வேணும். என்ன வேணும்? அரபியோட கையெழுத்து அங்கே வேணும். இப்போ அரபி கையெழுத்து போடுறதுக்கு அரபிகிட்ட போனால் அரபி வெட்டி நம்மளை கொன்னே போட்டுருவான். ஆமாம், பாஸ்போர்ட்டும் அவனுக்கு கையில். அப்போ நேராக போய் வேற என்ன ஒன்றும் செய்ய முடியல. அந்த லம்யா அல்சேக்குன்னு சொல்லப்படக்கூடிய இந்த அட்வொகேட்ட போய் என்ன செய்தேன்னா, என்ன எப்படியாவது நீங்கள் தயவு செய்து வீட்டுக்கு அனுப்பிடுங்க, இந்த வலி என்னால் தாங்க முடியல, ஆப்ரேஷனும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, எப்படியாவது அனுப்பிடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட போய் கெஞ்சின உடனே சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேஸை என்ன பண்ணிட்டாங்க, ஒன் இயரில் கேஸை முடிச்சிட்டாங்க. கேஸ் ஜெயிச்சிட்டாங்க. எப்படி ஜெயிச்சாங்கிறது எனக்கு தெரியாது, அது ஒரு ஆண்டவருடைய கிருபை. இப்போ இவங்க கேஸை ஜெயிச்சாங்க. கேஸை ஜெயிச்சுட்டு எப்படி தீர்ப்பு வந்தது அப்படின்னா, அவன் ஒரு லட்ச ரூபா நம்ம பணத்துக்கு ஒரு லட்ச ரூபா அரபி எனக்கு தரணும், திருவனந்தபுரத்துக்கு ஃப்ளைட் டிக்கெட் அவன் ஃப்ரீயாக எனக்கு தரணும் அப்படின்னு அங்கே தீர்ப்பு எழுதியாச்சு. தீர்ப்பு எழுதிட்டு தீர்ப்பு வந்தாச்சு. அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. அந்த அந்த இதை பாருங்க, அதை எடுத்து போலீஸ்காரங்க பாஸ் தாச்சு. இந்த அரபியை அவங்க தேடி போகணும் முறைப்படி. அரபியை தேடி போனால் அரபி அந்த இடத்துல கிடையாது. அவனுக்கு ஏழு பெண் ஏழு மனைவி. அது எனக்கு நான் போய் சேர்ந்தப்பவே தெரியும். ஏழு மனைவி, அவங்களுக்கு ஏழு எட்டு மனைவியும் கட்டலாம் அவங்களுடைய மத இதுபடி. அப்போ அவனுக்கு ஏழு மனைவி அங்கே இருந்தாங்க. இவன் எங்கே போனாங்கிறது எங்களுக்கு தெரியாது. அவங்க கையில தான் பாஸ்போர்ட்டு, அவனுக்கு கையில தான் எல்லாமே. நான் அப்போ கொஞ்சம் ட்ரை பண்ண போலீஸ்காரங்க ரெண்டு, அதாவது அங்கே வந்து ஹிந்திக்கார போலீஸ்காரங்க உண்டு, பாகிஸ்தான் போலீஸ்காரங்க உண்டு, கேரளா போலீஸ்காரங்க உண்டு. அப்போ இந்த கேரளா போலீஸ்காரங்க என்னட்ட பேசி பேசி, நான் நல்ல மலையாளம் பேசுவேன் ஊர் பக்கத்தில் நின்னால. அப்போ அவங்க பேசி பேசி என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாங்க. அவங்க கார்லையே எத்தனையோ நாள் இவனை தேடி நாங்கள் அலைந்த நாட்கள் உண்டு. ஆனாலும் இவனை கண்டுபிடிக்க முடியல. அப்போ பாருங்க, ஏன்னா எதுனா தொடங்குற நான் போய் இறங்குற டைமில் தான் இவனுக்கு வீட்டை நான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அவனை பற்றி தெரியாது. அப்போ என்ன செய்யறதுக்கு ஆண்டவரே அப்படின்னு சொல்ல போக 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 வருஷம் ரெண்டாச்சு மூணாச்சு, பையன் பேச ஆரம்பிச்சிட்டான். பையன் பேச ஆரம்பிச்சு போனை எடுத்துட்டு, அப்பா என்னைக்கு வாரீங்க? ஆமேன். இங்கே என்ன செய்ய முடியாது, அப்பனை பா பிள்ளை என்ன செய்யலை, பார்க்க முடியல, மனசுக்கு வேதனை, நான் வர முடியாதுன்னு சொல்லி எனக்கு மனசுலாகி போச்சு. இனி முப்பது வருஷம் ஆனாலும் இங்கே இங்கேருந்து போக முடியாது. ஏன்னா ஒன்று அரபிக்கையில் பாஸ்போர்ட்டு, நம்ம அவுட் பாஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது அவுட் பாஸ் வாங்குறதுக்காக போய் என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், அங்கே போய் அப்ளை பண்ண போனால் அவங்க அவுட் பாஸ் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் பேப்பரும் தருவாங்க, பாஸ்போர்ட் தர மாட்டாங்க. அவுட் பாஸில் ஃப்ளைட்டில் ஏற்றி விடுவாங்க. அதில் போய் பார்த்தா உடனே சொல்கிறாங்க, உங்களுக்கு கேஸ் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஊருக்கு நீங்கள் போக முடியாது, நீங்கள் இங்கே தான் கிடக்கணும். அப்போ வழி என்ன? அவன் பாஸ்போர்ட் கொண்டு தந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் வீட்டுக்கு போக முடியும். அந்த பெரிய ராஜ்யத்தில் அத்தனை போலீஸுக்காரர்கள் தேடியும் என்னது ஆள் கிடைக்கல, இவனை அட்ரஸ் இல்லை, இவனை தேடி பிடிக்க முடியல. அப்போ வேதனை எப்படி இருக்கு, கிட்னியில் கல், மரண வேதனை, வீட்டுக்கு போக முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னு சொன்னா, நான் அங்கே வச்சும் தற்கொலை பண்ணிடலாம்னு முடிவுக்கு. ஆனால் தற்கொலை பண்ணுறதுக்கு எந்த இதுவும் எடுக்கலை. தற்கொலை பண்ணிடலாம் அப்படின்னா என்ன, பிள்ளைகளுக்கு வார்த்தை கேட்கறதுக்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அடிக்கடி என்ன செய்வேன், வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவேன், மூத்தவன்ட்ட பேசுவேன். அவங்க கேட்கறதெல்லாம் ஃபோனை எடுத்த உடனே என்னுடைய மனைவி கேட்கறது எப்போ வர போறீங்க, நாலு வருஷம் ஆயாச்சு. ஆமாம், எங்கள் அம்மா கேட்கறது எப்போ வரப்போறா, பிள்ளை கேட்குறான் எப்போ வரப்போறீங்க, இப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது மன வேதனைக்குள்ள இருந்து கொண்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டில் ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறார், பெந்தேகோஸ்து பாஸ்டர். எனக்கு அவரை தெரியவும் செய்யாது, அவர் யாருங்கிறதும் தெரியாது. அப்போ அந்த நேரத்தில் வீட்டில் நான் வீடு இவளுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோனை எடுத்து என்ன, ஏன் ஃபோன் எடுக்க லேட் ஆயிட்டு, ஏன் லேட் ஆயிட்டு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், ஒரு பாஸ்டர் வந்திருக்கிறாரு, ஜெபம் பண்ண வந்திருக்கிறாரு அப்படின்னு. அப்போ எங்கே உள்ள பாஸ்டர்னு கேட்டால் அவ ஒரு இடத்த சொல்கிறா. அப்போ எனக்கு அது தெரியாது, அந்த பாஸ்டர் எனக்கு தெரியாது. அப்போ அடுத்து அந்த பாஸ்டர் உடனே அந்த ஃபோனை வாங்கிட்டு நான் உங்கள்கிட்ட பேசட்டாமான்னு கேட்டார். சரி ஓகே பேசுங்க. ஃபோனில் ரெண்டு பேரும் பேசுகிறோம். பேசும்போது உங்கள் பிரச்சனை எல்லாம் உங்கள் அம்மாவும் உங்கள் ஒய்ஃபும் என்கிட்ட போய் சொன்னாங்க. ஆனால் ஒரு விஷயம், காதில் வைக்க நான் கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுறேன்னார். அப்போ ஜெபம் பண்ணோம். ஜெபம் அவர் பண்ணார். நானும் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கிட்ட அவர் காதிலே வச்சிருக்கிறேன். அடுத்த வார்த்தை சொன்னார், நாற்பத்தி ஒரு நாள் எண்ணிடுங்க, நாற்பத்தோரு நாளில் வீட்டுக்கு நீங்கள் வந்து நிற்பீங்க அப்படின்னார். அப்போ நாற்பத்தோரு நாளில் நான் போய் வீட்டுக்கு நிற்பேங்கிறது வந்து அது நடக்காது. நாலு வருஷமா நடக்கலை. இவன் எங்கே இருக்காங்கிறது தெரியாது. இவன் ஒரு ஃபோன் நம்பர் கூட ஏற்கனவே எங்கள்கிட்ட இந்த ஃபோன் நம்பர் கூட எங்கள்கிட்ட தொலைஞ்சு போயாச்சு. அப்போ திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆண்டவர் மனசுக்குள்ள ஒரு ஆள் பேசுது, அந்த சூட்கேஸை திறந்து நீ பாரு, அதுக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு. திறந்து பார்க்குறேன், அதில் ஒரு துண்டு சீட்டு அப்படி மடக்கி ஒரு ஒரு மூலையில கிடக்கு. அதை எடுத்து பிரித்து பார்க்குறேன், அதில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் நம்பர் எடுத்து எனக்கு அங்கே உள்ள நம்பர் ஆறு நம்பர் தான், நமக்கு பத்து நம்பர். அங்கே பஹ்ரைன் நாட்டில் ஆறு நம்பர். அந்த ஆறு நம்பரை எடுத்து நம்ம அடித்தா சரியாகாது, நேராக police station, Gudaibiya police station ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உண்டு, அங்கே கொண்டு கொடுத்து, சார் இந்த ஃபோன் நம்பர் ஒன்று அடிச்சு பாருங்க, இது என்ன இருக்க பாப்போன்னு அடித்தாங்க. அங்கே இருந்து ஒருத்தி எடுத்தா, ஒரு லேடி எடுத்துட்டு நீ யார் அப்படின்னு கேட்ட உடனேயே ஜாஃபருடைய தங்கச்சின்னா, ஜாஃபர்னா என்னுடைய அரபியுடைய கூட பிறந்த சகோதரி. அப்போ அப்படி சொன்ன உடனேயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜாஃபரை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், இப்படி ஒரு ஜெயக்குமாருங்கிற ஒருத்தருடைய பாஸ்போர்ட்டை கொண்டு இவர் எங்கே வச்சிருக்காங்கிற தெரியாது, அவர் கொஞ்ச நேரத்தில் வரலன்னா ஒன்றை வந்து நாங்கள் என்ன பண்ணிடுவோம், அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். உடனே அடுத்த செகண்ட் பத்து நிமிஷத்துல திரும்ப அங்கேருந்து ஃபோன் வருது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எப்படின்னா, நான் தான் ஜாஃபர் பேசுகிறேன், நான் இப்போ இந்த ஸ்டேஷனுக்கு வரேன். அல்லேலூயா. ஸ்டேஷனுக்கு என்ன செய்தாரு, ஆள் வந்தார். அப்போ அங்கே வந்தார். வந்த உடனே சொன்னாரு, வெளியே நின்று தான் சொன்னார். அவ்வளவு போலீஸ் இருக்கும்போதும் சொன்னார், இவனை இந்த இடத்துல எதினா பார்த்தான்னா இந்த இடத்துல வெட்டி கொண்டு விடு, அவனை மரியாதையா வீட்டுக்கு போக சொல்லுங்க. பாருங்க, நான் அந்த அவங்க போலீஸாரங்க சொன்னாங்க, நீங்க பேக் ரூம்ல போய் இருந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் பின்னால ஒரு ரூம்ல போய் இருந்தேன். அப்ப சொன்னான், வந்து சொன்னா, பணம் அஞ்சு காசு நான் என்ன செய்ய மாட்டேன், ஒரு லட்ச ரூபா எனக்கு தரணும்னு எழுதியிருக்கு ரெண்டாயிரத்தி பத்துல. அப்போ ஒரு லட்ச ரூபா அவன் அந்த காசு தர மாட்டான், ஏன்னா டிக்கெட் எடுத்தாரேன், பாம்பேக்கு டிக்கெட் எடுத்தாரேன், அங்கேருந்து அவன் நடந்து வேணா ஊருக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், திருவனந்தபுரத்துக்கு டிக்கெட் மட்டும் எனக்கு வேணும், அதை மட்டும் தர சொல்லுங்க அப்படின்னு. சரி, திருவனந்தபுரம் டிக்கெட்டை போட்டு தரேன்னு டிக்கெட்டை போட்டாச்சு. போட்ட பிறகுதான் போலீஸ்காரங்க சொல்றாங்க, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணணும். எதுக்கு? அங்கே உள்ள முறைப்படி கையில் விலங்கு மாட்டி தான் என்ன செய்வாங்க, அந்த ஸ்டேஷன்ல இருந்து ஏர்போர்ட் வரைக்கும் கொண்டு போவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒளிச்சு ஓடிட்டா போலீஸ்காரங்களுக்கு பெரிய பிரச்சனை. அப்போ இப்படி நின்னோடனே அங்கே என்னுடைய தம்பி எனக்கு அடுத்த உள்ளவன் அவங்க வந்திருந்தான், அப்பதான் வந்திருந்தான். அவனும் என்னுடைய கொஞ்சம் மச்சின அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், எங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் சொன்னது என்னன்னா, இப்படி விலங்கு போட்டு போறதா இருந்தால் இந்த இடத்துல இருந்து நீ என்ன செய்யண்டாம், ஊருக்கு நீ போக வேண்டிய அவசியம் இல்லை, கையில விலங்கு மாட்டி நீ போகக்கூடாது அப்படின்னா வேண்டாம், நீ வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வீட்டுக்கு வந்து திரும்பவும் ஜெபம், ஆண்டவரே நாற்பத்தோரு நாள்ல வருவேன்னு சொன்ன நீங்க இதை என்னது இப்படி நான் ஜெயிலுக்கு போய் விலங்கோட மாதிரி தான் உள்ள போய் இருந்து தான் நான் வரணுமா அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு திரும்ப போய் ரெண்டு நாள் மூணு நாள் அந்த, அதாவது என்னுடைய அட்வொகேட் அந்த பெண் அவங்க வந்து ஜட்ஜா மாறிட்டாங்க. யாரு? ஜட்ஜி. ஜட்ஜை போய் இன்னைக்கு ஜட்ஜியை போய் யாராவது பார்க்க முடியுமா? அவருக்கு வீட்டில் போய் பார்க்க முடியுமா? நான் பஹ்ரைன் தேசத்துல அவங்க வீட்டு முன்னாடி ரெண்டு நாள் மூணு நாள் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு போய் கேட்டுட்டு இருக்கிறத அவங்க எப்படியோ என்ன ஜன்னல்ல இருந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இருந்த பையனை உள்ள வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நான் திரும்ப அங்கே உள்ள போறேன். இப்படி நீங்க வீட்டுக்கு வெளியே நடந்துட்டு இருக்கிறத போலீஸ் பார்த்தோன்னா உங்களை முதல்ல என்ன செய்யும், அரெஸ்ட் பண்ணிடும். ஆனா நீங்க என்னுடைய ஒரு ஆள், உங்க கேஸை நான் பார்த்துருக்கிறேன், அதனால விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இப்படி விலங்கு போட்டு தான் கொண்டு போகணும்னு சொல்றாங்க, என்ன கொண்டு விலங்கு போட்டு எங்க சிறையில கொண்டு வச்சு அங்கே இருந்து தான் திரும்ப அனுப்புவாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, ஏன் அதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை, இங்க உள்ள முறை தான் செய்வாங்க, நீங்க அப்படி விலங்கு மாட்டிட்டு போங்கன்னாங்க. நான் சொன்னேன், அப்படின்னா போக மாட்டேன், நான் இங்கேயே செத்தாலும் பிரச்சனை இல்லை, என் கையில விலங்கு அவன் மாட்டக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க உடனே ஒரு ஃபோன் எடுத்தாங்க. எடுத்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இவனுக்கு நான் கேரண்டி, அவன் கையில் என்ன செய்யக்கூடாது, விலங்கு நீங்கள் மாட்டக்கூடாது. ஜட்ஜி என்ன செய்தாங்க, கர்த்தர் சில வார்த்தைகளை கொடுத்து எழுதுன்னு சொன்னா எழுத வைப்பார். அன்னைக்கு அவங்ககிட்ட பேசி அவன் அந்த பெண்ணு என்ன செய்யுது, எழுதி எனக்கு பதிலாக அவங்க சைன் போட்டு தந்தாங்க. உடனே பாஸ்போர்ட் போலீஸ்காரங்க என்னுடைய கையில தந்தாங்க. நீங்க எப்ப வேணாலும் வீட்டுக்கு போய்க்கிடலாம். அல்லேலூயா. அவர் சொன்ன நாற்பத்தி ஒன்றாவது நாள் ஜெயக்குமார் எங்க ஊர்ல வந்து நின்னான். ஆமென். அதுதான் தேவனுடைய தேவனுடைய ஒரு திட்டம். எங்க கொண்டு நடத்தணுமோ இப்படி என்ன கொண்டு போய் அங்க ஏன் அவ்வளவு கஷ்டப்படுத்தினாருங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பதினைந்து தடவைக்கு மேல ஆர்சி பைபிளை அங்க வச்சு நான் படிச்சேன், வாசிச்சேன். அல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி, ஏன்னா இங்க இருந்தேன்னா நான் நிச்சயமா அந்த பைபிளை நிச்சயம் மாட்டேன், படிக்க மாட்டேன். ஆனா ஆர்சியில இருந்ததுனால, ஆர்சிங்கிறது வந்து நம்மளை விட ஒன்பது புஸ்தகம் கூடுதல். ஆமா, நமக்கு தான் அறுபத்தி ஆறு புஸ்தகம், அவங்களுக்கு எத்தனை, எழுபத்தைந்து புஸ்தகங்கள் உண்டு. அதை கூட பதினஞ்சு தடவைக்கு மேல அங்க வச்சு படிச்சு அந்த வேதாகமத்தை முழுவதுமாக தெளிவாக ஆராய்ந்து ஆராய்ந்து படிச்சதுனால திரும்ப ஆண்டவருக்கு ஒரு திட்டம் உண்டு, இவனை கொண்டு ஆயிரம் இடங்கள்ல பிரசங்கிக்க வைக்கணுங்கிற ஒரு திட்டம் உண்டு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ ஆயிரம் பேர் மத்தியில நான் காலையில சொன்னேன், ஒரு ஆளுக்கு முன்ன எழுப்பி நின்று நான் பேசணும்னு சொன்னால் தலை சுத்தி கீழே விழக்கூடிய என்ன, இன்னைக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரங்கள் மத்தியில நின்று பேச வைக்கிறாருன்னா நான் குடிச்ச மஞ்ச தண்ணியோட ஒரு ஹார்லிக்ஸோட பலம் அல்ல. அல்லேலூயா. நான் குடிச்ச போனிட்டாயோட பலம் அல்ல, பழைய கஞ்சியோட பலம் அல்ல, பிரியாணியோட பலம் அல்ல, என் தேவனுடைய பலம். ஆமென்.